பாட்டி Besant Nagar பீச்சுக்கு வந்திருக்கிறேன். நானும் என் பேரன், மக மகன் எல்லாரும் வந்திருக்கிறோம். அப்படியே ஆயா உட்காந்துட்டு பாட்டி விளையாண்டேன். பேரனுக்கு ஸ்கூல் லீவு இல்லையா, அதனால Besant Nagar பீச்சுக்கு வந்துட்டு அப்படியே Besant நகரை பார்த்துட்டு பாட்டி விளையாண்டேன். அந்த ரவுண்டானில் ரெண்டு மூணு கோர்ட்லையும் ஜெயிச்சிருக்கிறேன். பரவாயில்ல, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி Besant Nagar குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து பாருங்க. கிளைமேட்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, வெயில்லாம் இல்லை. கிளைமேட் நல்லா இருக்கும்போது கூட்டிகிட்டு வரலாம் குழந்தைங்க கூட்டிகிட்டு. காலையில் வந்தீங்கன்னா சாயங்காலம் கூட்டிகிட்டு போங்க. வீட்டிலவே சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துருங்க. ஓகேவா? புளி சாதம், தயிர் சாதம், பரோட்டா ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்து இங்கே ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கிளைமேட் நல்லா இருக்கும்போது நம்ம என்ஜாய் பண்ணுறது தான் நல்லது. தான் அடிக்க போகிறேன்.
இரு இரு இரு.
முன்னால் இப்படியே போகுமா ஜாடிக்குள்ள? இல்லை, என்ன மனசில் நினைக்கிறது தெரியுமா? ஐயோ, எங்கேயோ போகுது. அங்கே இருக்கிற பொம்மையெல்லாம் அங்கே அடிச்சாக்கே எங்கேயோ போகுது. உள்ள விழுந்தாதான்.
அதில் பட்டாலும் அவங்க தருவாங்க. அப்படிலாம் தர மாட்டீங்களா? போன தடவைலாம் அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க.
எப்பயுமே பத்துக்கு பத்து ரிங்கு ஒரு ஒரு பொருள். பத்துக்கு பத்து
அந்த கிளி நம்ம வச்சிருக்கோம்ல வீட்டில்,
ம்.
அது கவுண்டா?
அது உள்ள போயிட்டு தான் வந்துச்சு. புத்தர் கொடுக்க மாட்டியாமா?
ஆஹா.
புத்தர் தரமாட்டியா? புத்தருக்குள்ள வந்துச்சா?
ஆமாம், உள்ளே விழுந்து வெளியே வந்துருச்சாம்.
இந்த கேம் முடிஞ்சு எல்லாம் ஃபுல்லா இருக்கு.
பாட்டி ஒரு முயல் பொம்மை ஜெயிச்சிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஹாப்பி தானே? பீச்சுக்கு வந்திருக்கிறேன். ம்.
Fifty.
Rupees.
பொ- பொம்மைங்க இருக்குல்ல, ப- பண்ணி பண்ணி அது என்ன?
இது ரெண்டு காது இப்படி மாட்டினா போதும்.
ஆ.
ஆ, very good.
Flower
Flower flower vase.
அது உள்ளே தானே இருக்கு.
போடுமா,
யோசிக்கிறேன்ப்பா.
நல்லா யோசிப்போம்.
எல்லாம் வெளியில் போட்டு என்ன அர்த்தமா?
என்னம்மா ஏன் பண்ணி படிக்கிறேன்னு?
அதுக்குள்ள போகவே போகாது அவ்வளோ பெருசுல.
தலையில மாட்டினா போதும்ப்பா. அதை பாருங்களேன், இதெல்லாம் இப்படி கொம்புல இப்படி தலையில இப்படி நின்றா போதும்.
ஆ.
ஆமாம்மா, எப்படியாவது பண்ணு.
இந்த ரெண்டு ரிங்கு போட்டுருங்க. வெளியே போட்டீங்களா போடுங்க போடுங்க.
எப்படி அவங்களுக்கு நம்பிக்கை போட மாட்டேன்னு.
இல்ல அப்படி கிடையாது, வேஸ்டா நீங்க காசு கொடுத்து போடுறீங்க, அது வேஸ்டா போகுது. முன்னாடி இருக்க ஜாடி தான் மூடியில மாட்டினாலே.
ம்.
ஆ ஜாடி
ஆ
ம்ஹ்ம்.
Very
ரெண்டு
குட் பாய்.
போட்டாரு.
பாட்டி உப்பு ஜாடி வாங்கிட்டாங்க.
பாட்டிக்கு ஒரு உப்பு ஜாடி கிடைச்சிச்சா? ம், இதை எடுப்பா. உப்பு ஜாடி.
இது என்ன
அது கிடையாது. ஏன்னா அங்க பின்னாடி தான்,
ஃபுல்லா கொஞ்சம் இந்த தொட்டி கொஞ்சம் ஃபுல்லா இருந்தா கூட கொடுத்துருவேன்.
ம்.
அதாவது பின்னாடி போட்டீங்கன்னா மாட்டினா கூட பரவாயில்ல, முன்னாடி வந்து நல்லா ஃபுல்லா போடணும்.
நான் ஆல்ரெடி ஒரு தொட்டி வச்சிருக்கேன்ப்பா, நீங்கள் வேற ஏதாவது போடுங்க. பின்னாடி போடுங்க, சான்ஸ் கிடைக்கும். பின்னாடி போட்டுருங்க ஒரு உப்பு ஜாடி மாதிரி.
இந்தாங்க.
உங்களுக்காக நான் இதை வாங்கி கொடுத்தேன்.
ஆ thank you. Ah welcome daddy.
ஆ இந்தாங்க.
ஆ ஓ விநாயகர் எடுத்துருங்க மாமா அந்த சிலையை.
இந்தாங்கம்மா. ஆ.
நான் ஒன்று எடுத்துக்கிறேன், எனக்கு லக் அதிகம்.
ஆடாடா,
இந்தாங்கம்மா.
நீங்கள் எடுங்க, நான் போகிறேன்.
First first நீ தான் வந்த, நீ தான் போடாத போயிட்ட. ஆ கலர் என்ன கலர் இருக்கு உங்ககிட்ட?
என்கிட்ட இந்த பிங்க் கலர்
சேமா தரவா? கலர் மாத்தி வேணுமா உங்களுக்கு?
வேற கலர். ரெண்டு கலரும் ஒரே மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
இல்ல அதே மாதிரி வேணுமா, இல்ல வேற கலர் மாத்தி தருவாங்க? விளக்கு ஒண்ணு போட்டு நீங்க உங்களுக்கு தான், என்கிட்ட நிறைய இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னு சொன்னா நான் எடுத்து தருவேன். கலர் வேணும்னாலும் மாத்தி தரேன். நிறைய பேர் அப்படிதான் கேட்பாங்க, அதனாலதான் கேட்டது.
ஆ, ஒரே கலர் இருந்தாலும் நல்லா இருக்கும். இந்த கலர் ஒரு கவர் கொடுங்கம்மா. கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால தான் பாட்டியை கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த வெயில்லன்னா பாட்டியால் ஒன்றுமே முடியாது.
வா ஊதலாம்.
பார்க்குறதுக்கு பாட்டிக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணுற பாட்டி. அதே மாதிரி நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி கிளைமேட் நல்லா இருக்கும்போது என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா?
ஏய்.